வைகை எக்ஸ்பிரஸ் உட்பட இன்று முதல் அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி வரையில் தென் மாவட்டங்களில் நடைபெறும் பராமரிப்பு பணிகளின் காரணமாக சில முக்கிய ரயில்களின் சேவைகள் மாற்றப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து திருச்சி கோட்ட ரயில்வே அதிகாரி வினோத் தெரிவிக்கையில், செங்கோட்டை மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் மதுரை ரயில்வே கோட்டத்தில் பராமரிப்பு பணிகள் நடப்பதால் வருகிற பதினாறு, பதினேழு, பதினெட்டு மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் செங்கோட்டையிலிருந்து காலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருச்சி வழியாக இயக்கப்படும். நாகர்கோவில் மும்பை எக்ஸ்பிரஸ் மற்றும் கன்னியாகுமரி ஹவுரா எக்ஸ்பிரஸ் வருகிற இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி வழியாக இயக்கப்பட உள்ளனர். குருவாயூர் சென்னை எக்ஸ்பிரஸ் வருகிற பதினைந்து, பதினாறு, பதினேழு மற்றும் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டாம் தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருச்சி வழியாக இயக்கப்படும். சென்னை எழும்பூர் மதுரை வைகை எக்ஸ்பிரஸ் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னையிலிருந்து மதியம் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு வழியில் ஒரு நி ஒரு இடத்தில் நாற்பது நிமிடங்கள் நிறுத்தப்படும். இருபத்தி எட்டாம் தேதி முப்பது நிமிடங்கள் நிறுத்தப்படும். சென்னை எழும்பூர் தூத்துக்குடி சிறப்பு விரைவு ரயில் வருகிற இருபத்தி எட்டாம் தேதி சென்னையிலிருந்து மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு வழியில் ஒரு இடத்தில் நூற்றி பத்து நிமிடங்கள் நிறுத்தப்படும். பயணிகள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் பராமரிப்பு பணிகளின் காரணமாக முன்னறிவிப்பாக திட்டமிட்டு பயணம் செய்ய வேண்டியது முக்கியம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.